இப்போ இந்த பதிவு எதுக்குனாக்க, இந்த பல்பை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். இதில் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னாக்க, இது வந்து இன்வெர்ட்ரு பல்பு. இது எங்கே கிராமப்புறங்களில் அந்த இன்வெர்ட்ரு இல்லாத இடத்துல நீங்கள் வாங்கி நல்லா பயன்படுத்தலாம். கரண்ட் போச்சுன்னா அதுவே எரியும். இந்த பல்பு 450 ரூபா, எல்இடிக்கு தக்கன இருக்குது. நான் 9 எல்இடி, 10 எல்இடி அந்த மாதிரி இருக்குது. 450 ரூபா, 500 அந்த மாதிரி வரும். கம்பெனி பல்புலாம் ரேட்டு கூட தான், 500 தாண்டி வராது. நீங்கள் வாங்குறது ரோட்டு ஓரத்தில் உள்ள கடையில் வாங்கிடக்கூடாது. நல்லா கடைகளை பார்த்து வாங்கணும். முக்கியமாக உங்கள் ஏரியாவில் இருக்கிற கடையை பார்த்து வாங்கணும். அதில் வாங்குனீங்கன்னா தான் பல்பு போச்சுன்னா ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது. இந்த பல்பு போச்சுங்கன்னா திருப்பி அவங்க ரிட்டர்ன் பண்ணி உடனே ஒரே நாளில் கொடுத்துருவாங்க. இதுவே பல்பு எங்கேயோ எப்போ வாங்கியிருக்கேன் பாருங்க, 4ஆம் தேதி 5ஆவது மாதம் 2023 வாங்கியிருக்கேன். ஆனால் இன்னும் வேலை செய்யுது எனக்கு பல்பு. கரண்டு போச்சுன்னா அதுவாக எரிக்கும். அதனால் வந்து கடைகளில் வாங்குங்க. ரோட்டு ஓரத்தில் உள்ள கடை வாங்கினா கரண்ட் பில் அதிகமாக போயிடும். இந்த பல்புலாம் கரண்ட் பில் அதிகமாக இழுக்காது. ஏன்னா தரம், இந்த பல்பு தரம் இல்லாமல் இருந்துச்சுனாக்க உங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு, கரண்ட் பில் செலவு வரும். இப்போ இந்த பதிவு எதுக்குனாக்க, இந்த பல்பை வந்து நீங்கள் வந்து எமர்ஜென்சி பல்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், இது என்ன செய்யணும்னாக்க, எமர்ஜென்சி பல்பாக ஓல்ட்ரு, இந்த மாதிரி ஓல்ட்ரு வாங்கி வயரை மாட்டி கீழே வயரை டேப் அடிச்சுக்கணும். இந்த டேப் அடிச்சு ரெண்டே ஒன்றா ஜாயின் பண்ணி டேப் அடிச்சிருக்கேன்னா, டேப் அடிச்சுட்டு இதில் பல்பை மாட்டிங்கன்னா பல்பு எரியும். எமர்ஜென்சி பல்பு இருட்டாகி போச்சு வந்து உங்கள் வீட்டில் எமர்ஜென்சி லைட் இல்லை, ஐயோ ஒரு கையை வச்சு மாட்டுறது சிரமமாக இருக்குது. சோதனைக்கு மாட்டோம் போகிறோம். இந்த மாட்டிட்டேன்னா, இந்த மாதிரி மாட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து எமர்ஜென்சி லைட்டாக யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று கண்ணுன்னா கூசாது. ஏன்னா எல்இடினால கண்ணு கூசாது. அதனால நல்ல பயனுள்ள பொருள் இது. சின்ன பிள்ளைய உள்ள வீட்டில் கண்டிப்பாக அந்த பல்பு யூஸ் ஆகும். ஒரு நைட் நேரத்தை கரண்ட் ரெண்டு போச்சுனாக்க நீங்கள் வந்து வெளிச்சத்தில் இருக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த பல்பே 4 பல்பு கிடக்கு. ஏற்கனவே இந்த பதிவு போட்டிருக்கேன். இந்த மீண்டும் இந்த பதிவு எதுக்குனாக்க, எமர்ஜென்சி லைட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்காண்டி இந்த பல்பை யூஸ் பண்ணிக்கலாம். அது தெரியப்படுத்த தான் இந்த பதிவு. இந்த மாதிரி ஓல்டு ஒன்று வாங்கி ரெண்டு பக்கம் டேப் அடிச்சுக்கணும். வயரை டேப் அடிச்சுட்டு பல்பை மாட்டிங்கன்னா தானாக எரியும். ஆமாம், ஈஸி. அதாவது எதில் வச்சாலும் எரியும். இப்படி மாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும், கையில் பிடிச்சி போகிறதுக்கு. அதுக்கு சொல்கிறேன். ஆமாம், அதனால் அந்த பல்பு நல்லா பயனுள்ள பொருள் தான். கண்டிப்பாக வாங்கி மாட்டி கிராமப்புறங்களும் நல்லா யூஸ் ஆகும். இன்வெர்டர் இல்லாத வயலில் இந்த மாதிரி இடத்துல நல்லா யூஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க.